حي على الصلاة.
இப்போ நம்ம குளிக்கும் போது நிர்வாணமா குளிக்கலாமா இல்ல ஆடை அணிஞ்சு தான் குளிக்கணுமா?
சரி, ரெண்டாவது.
ரெண்டா ரெண்டாவது கேள்வி, கிரெடிட் கார்டு வந்து யூஸ் பண்றது அது ஹராமா? ஏன்னா அது வந்து நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு தான் அது பில்லிங் ஜென்ரேட் ஆகுதுன்னு சொல்றாங்க.
சரி, ரெண்டாவது. அடுத்த அடுத்த கேள்வி, மூணாவது மூணாவது
மூணாவது கேள்வி, நீங்க எங்க இருந்து பயன் பண்றீங்க? ஏன்னா நேர்ல போனா பாக்கலான்றதுக்காக பயன் பண்றது கேட்கலாம். ஏன்னா மக்காப்பள்ளியில இருந்து மக்காப்பள்ளி வந்திருந்தோம்.
இது ரொம்ப முக்கியமான கேள்வியா இது? ஆ சரி
இப்போ நீங்க எங்க இருக்கீங்கன்னு தெரியல, ஆன்லைன்ல சரியாவே கேட்க மாட்டேங்குது வாய்ஸ்.
சரி, சொல்கிறேன்
இன்ஷால்லா கடைசி பார்த்தாலும் வந்து பார்க்கலாம்ல நேர்ல. அதுக்காக.
சொல்கிறேங்க சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சகோதரர் மூணு கேள்வி கேட்குறாரு. முதல்ல வந்து நிர்வாணமாக குளிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஒரு சஹாபி வந்து ரசூலாட்ட கேட்டாங்க அந்த கேள்வியை, யார் ரசூலா நிர்வாணமாக குளிக்கலாமாண்டு. அப்போ ரசூலா திருப்பி கேட்டாங்க, நீ மக்களுக்கு மத்தியில் நிர்வாணமாக குளிப்பாயா? ஒரு பொது பொது பாத்ரூம் இருக்குது, மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, அந்த நேரத்தில் நிர்வாணமாக குளிப்பியா அப்படின்னாங்க. யார் சொல்ல வெக்கமாக இருக்குமே யார சொல்லா அப்படின்னாங்க. உடனே பெருமானா சொல்ல சொன்னாங்க, வல்லாஹு அஹக்கு அன் தஸ்தஹ்யா பிஹி, வெட்கப்படுவதற்கு அல்லாஹ் மிக தகுதியானவன். நீ மக்களை பார்த்தா வெக்கமாக இருக்குதுங்கிறல, வெட்கப்படுவதற்கு அல்லாஹ் மிக தகுதியானவன் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால முழு நிர்வாணமாக குளிப்பது நல்லதல்ல, கொஞ்சமாவது ஆடை உடுத்தி கொண்டு குளிப்பது தான் மிகவும் ஏற்றமானது. ஏன்னா எல்லா இடத்துலையும் அல்லாஹ் இருக்கிறான், எல்லா இடத்துலையும் அல்லாஹ் நம்மளை பார்க்குறான் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நம்ம நிர்வாணமாக குளிக்க மாட்டோம். அதே நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு முறை நிர்வாணமாக குளித்ததாக ஒரு ஹதீஸ் இருக்குது. ஏன்னா ஒரு முறை பெருமா மூசா சஹீஹ் புகாரில் இருக்கக்கூடிய ஹதீஸ், மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ஆடைகளை எல்லாம் களைந்து ஒரு கல் மேலே வச்சுட்டு ஆற்றுல குளிக்கிறாங்க. ஆற்றுல நிர்வாணமாக குளிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, யூதர்களுடைய பழக்கம் வெக்கம் கட்டு போய் எல்லாம் மொத்தமாக குளிப்பானுங்க. நமக்கு இந்த கிராமங்களில் பார்க்கலாம், என்னடா இந்த கக்கூசு போகிறவன் தனியாக போக மாட்டான், காட்டுக்கு போகிறவன் கூட நாளைக்கு சேர்ந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டை கூட்டு போவான். அங்கே போய் உட்காந்துட்டு வரிசையாக சுற்றி உட்காந்துட்டு அங்கே ஒரு மாநாடு நடத்துவாங்க. கக்கூஸ் போகும்போது ஒரு மாநாடு நடத்துவாங்க, உலக இன்டர்நேஷனல் பாலிட்டிக்ஸ்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ ஒத்தந்த ஒத்த பார்த்துப்பானுங்க, இது மானம் கெட்டு போய் உட்காந்து பேசிகிட்டு இருப்பானுங்க. அந்த மாதிரி யூதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, குளிக்கும் போது இதே மாதிரி நிர்வாணமாக குளிப்பானுங்க, ஒத்தந்த ஒத்த பார்த்துக்கிட்டே குளிப்பானுங்க. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப வெக்கப்பட்டு ஓரமாக போய் குளிப்பாங்க. மக்களுடைய பார்வையிட்டெல்லாம் விலகி ஓரமாக போய் குளிப்பாங்க. அப்போ இந்த யூதர்கள் என்ன அவதூறு பரப்பிட்டாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்து மர்மஸ்தானம் ரொம்ப சின்னது, அதுக்கு தான் வெக்கப்பட்டு ஓரமாக போய் குளிச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு? தங்களுடைய நபியை பற்றிய, இது சையான ஹதீஸ், கதை இல்லை, புகாரி ஷரீஃப்ல கூட பிரபலமான ஹதீஸ். தங்களோட நபியை பற்றிய அவதூறு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மர்மஸ்தானத்துக்கு ஏதோ பிரச்சனை, அதனால ஓரமாக போய் குளிக்கிறாரு. அவர் நார்மலாக இருந்தால் நம்மள மாதிரி மொத்தமாக வந்து ஓரமாக குளிக்கணும், ஆம்பளைக்கு ஆம்பளை என்ன பிரச்சனை, வந்து மொத்தமாக குளிக்க வேண்டியது வெக்கம் கெட்டு போய் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது மூசா அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஒரு நபியுடைய வருத்தத்தை அல்லாஹ் பார்த்துட்டு இருப்பானா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பார்த்தான், மூசா அலைஹிஸ்ஸலாம் மேல உள்ள இந்த அவதூறை களையணும், இந்த குற்றச்சாட்டை களையணுங்கிறதுக்காக என்ன பண்ணா, ஒரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் குளிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க கல் இருக்குது பாருங்க, அது ஒரு கல்லுக்கு மேலே துணியை கழட்டி வச்சிருந்தாங்க பாருங்க. அந்த துணி அந்த கல் நகர ஆரம்பிச்சிருச்சு, கல் ஓட ஆரம்பிச்சிருச்சு. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க, அந்த கல் ஓடுறதை பார்த்து சௌபி ஹாஜர், சௌபி ஹாஜர், ஓ கல்லை என்னோட துணி, என்னோட துணி அப்படின்னு சொல்லி துணி போகுதுங்கிற வேகத்தில் அப்படி நிர்வாணமாக வெளியே வந்தாங்க பாருங்க.
எல்லாரும் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு ஓ அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு நம்ம சொன்ன மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் வெக்கத்தால் தான் அப்படியே குளிச்சிருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஹதீஸ் வருது. இந்த ஹதீஸை வச்சு பார்க்கும்பொழுது ஒரு நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நிர்வாணமாக குளிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. இதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் புகாரில் வருது, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க குளிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நிர்வாணமாக குளிச்சாங்க அப்படின்னு ஹதீஸ் வருது. ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி இப்படி சொன்னதுனால நம்ம இதுலேருந்து என்ன சட்டம் விளங்க முடியும்னு சொன்னால், நபிமார்கள் அந்த நபிமார்கள் காலத்தில் அப்படி இருந்திருக்கலாம், அந்த மாதிரி சட்டம் இருந்திருக்கலாம். எப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல்லாஹு ஹக்கன் தஸ்தஹ்யா பிஹி, நீ வெட்கப்படுவதற்கு அல்லாஹ் மிக தகுதியானவன் சொல்லிட்டாங்களோ, அப்போ அந்த நேரத்தில் நம்ம நிர்வாணமாக குளிக்காமல் இருப்பதுதான் சிறந்தது. இது வந்து ஹராமு வாஜிபு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, புரிஞ்சுக்கணும். நல்லது சிறந்ததுங்கிற அடிப்படையில் தான். ஆ இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு ட்ரெஸ் தான் இருக்குது, அந்த ட்ரெஸ் இப்போ வெளியூர் சஃபருக்கு போயிருக்கீங்க, ஒரு ட்ரெஸ் தான் இருக்குது, அந்த ட்ரெஸ் தான் குளிச்சுக்கிட்டு அதே தான் மாற்றிக்கணும், அதை உடுத்துட்டு குளிச்சா ஈரமாயிட்டா காயாது அப்படிங்கிற பட்சத்தில் நிர்பந்தத்தின் அடிப்படையில் நீங்கள் நிர்வாணமாக குளிக்கணும் குளிச்சிக்கலாம், மார்க்க ரீதியாக தப்பு கிடையாது. அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின் கேட்டார், கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணலாமா? ஹராம், கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணக்கூடாது. டெபிட் கார்டு யூஸ் பண்ணலாம். டெபிட் கார்டு அப்படின்னு சொன்னால் நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இருக்கும், அந்த பணத்தை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறது, அது செக் கொடுக்குற மாதிரி. டெபிட் கார்டுங்கிறது பேங்க்கு செக் கொடுக்குற மாதிரி. கிரெடிட் கார்டுங்கிறது நம்ம அக்கௌண்ட்டில் பணம்லாம் இருக்காது, பேங்க் என்ன பண்ணால் நமக்கு நாற்பது நாள் டைம் தருவான், அதில் ஒரு அக்ரிமெண்ட்டில் சைன் வாங்கிப்பான். நாற்பது நாளைக்குள்ளே கட்டிட்டா உனக்கு வட்டி கிடையாது, நாற்பது நாளை தாண்டிட்டா உனக்கு இத்தனை பர்சன்ட் வட்டி போடுன்னு போடுவான். இப்போ அந்த வட்டி அக்ரிமெண்ட்டை ஒத்துக்கிறதே ஹராமு. நம்ம நாற்பது நாளுக்குள்ளே கட்டிட்டா நமக்கு தான் வட்டி கிடையாது அப்படின்னு நம்ம நினைப்போம். வட்டி தர்றேன்னு அக்ரிமெண்ட் ஒத்துக்கிட்டாலே ஹராமு. அதனால கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறது ஹராமு, டெபிட் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மூணாவதாக கேட்டார், நீங்கள் எந்த பள்ளியில் பயான் பண்ணுறீங்க, எங்கே உட்காந்து பண்ணுறீங்கன்னு. என் ஆஃபீஸில் உட்காந்து பண்ணுறேன், நேரில் கேட்குறோம், அது நேரில் வந்து ப ஆஃபீஸில் வந்து பயான் கேட்டு போங்க. அதனால் இது ஆஃபீஸில் உட்காந்து பண்ணுறாங்க, நேரில் உட்காந்து பண்ண முடியாது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடுனா அடுத்த வருஷம் ஏதாவது பள்ளியாசலில் பயான் பண்ண சொல்கிறேன், அப்போ நேரில் வாங்க இன்ஷா அல்லாஹ்.